அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நாளாக என்னை வந்து நீங்கள் மினி vlogல தான் பார்த்துருப்பீங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து லாங் வீடியோ ஷூட் பண்ணி நானாகவே எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். தங்கச்சி பார்த்தீங்கன்னா நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தெரியாமல் தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அவங்க தான் டெய்லி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, ஏதாச்சும் ஒரு லாங் வீடியோ போடு, நீ போடு போடுன்னு சொல்லுவாங்க. நான் தான் நான் போடுறேன் போடுறேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நானாக அவளுக்கே தெரியாமல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அம்மா அத்தா எல்லாருமே ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு போயிட்டாங்க. பிள்ளைங்களும் மதரசாவுக்கு போயாச்சு. அதோட சரி நம்மளும் ஒரு ஒன் பாட் பிரியாணி ரெசிபி பண்ணிடலான்னு சொல்லி பண்ணிக்கிட்டு இருக்கேன். குக்கரில் பார்த்தீங்கன்னா நான் டூ டேபிள் ஸ்பூன் கீயும் ஃபோர் டேபிள் ஸ்பூன் ஆயிலும் ஊற்றிருக்கேன். அதோட பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பெரிய வெங்காயம் வந்து ஸ்லைஸ் பண்ணி போட்டிருக்கேன். வெங்காயமும் நல்லா கோல்டன் கலரில் வர வரைக்கும் நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிக்கிறணும். அப்போ தான் பிரியாணி வந்து நல்லா கலராகவும் டேஸ்ட்டாகவும் வரும். பிரியாணிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ வெங்காயம் எடுக்கிறோமோ அதுக்கு பாதி அளவு தான் தக்காளி எடுக்கணும். அப்போ தான் வந்து பிரியாணி டேஸ்ட்டாக வரும். இல்லைன்னா தக்காளி சாதமாக ஆயிரும். நான் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாலு பெரிய வெங்காயம் போட்டிருந்தேன். அதனால் வந்து ரெண்டே ரெண்டு பெருசாக வந்து தக்காளி எடுத்து போட்டிருந்தேன். அதுக்கு முன்னாடி வந்து கரம் மசாலா போட்டுக்கிறணும். ஏலக்காய், பட்டை, கிராம் மூணே வந்து ஒரே அளவாக வந்து நம்ம அரைச்சி வச்சுக்கிறணும். அந்த பவுடர் தான் நான் போட்டிருக்கேன். நான் சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கும் போதே தங்கச்சியும் எந்திரிச்சு வந்துட்டாங்க சவுண்டு கேட்டு. அதோட அவங்களே வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி நான் ஸ்வீட் பண்ணுறேன்னா புதுசாக ஏதோ ட்ரை பண்ணுறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. அதோட நானும் பார்த்தீங்கன்னா பிரியாணிக்குள்ளதை எல்லாமே ஃப்ரை பண்ணிக்கிட்டு இருந்தேன். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கினோன்னே இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும். நான் ஒரு த்ரீ டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டிருந்தேன். இந்த பிரியாணி பார்த்தீங்கன்னா நான் வீட்டில் உள்ள ரைஸ் வச்சு தான் ட்ரை பண்ணியிருந்தேன். சரி நம்ம கொஞ்சம் ட்ரை டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலான்னு சொல்லி தான் புதினா, கொத்தமல்லி, ரெண்டு மிளகா போட்டு எல்லாத்தையும் வந்து அரைச்சி போட்டிருந்தேன். எனக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பசங்க. ஃபஸ்ட்டு பையன் பேர் வந்து அக்சர், ரெண்டாவது பையன் பேர் வந்து அஷ்ஃபாக். அக்சருக்கு பார்த்தீங்கன்னா பிரியாணினாலே ரொம்ப பிரியம். சின்னவனுக்கு வந்து அவ்வளோலாம் இஷ்டம் கிடையாது. ஆனால் அவனுக்கு பார்த்தீங்கன்னா பத்து நாளைக்கு ஒருக்கா கூட பிரியாணி கேட்டுக்கிட்டே இருப்பான். அன்னைக்குமே பார்த்தீங்கன்னா அவன் தான் வந்து பிரியாணி செஞ்சு தாமான்னு கேட்டுக்கிட்டே இருந்தான். அதனால தான் நானே வந்து ஃபஸ்ட் டைமாக வீட்டில் உள்ள ரைஸ் வச்சு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. அதோட பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் பிரியாணி பவுடர், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி பவுடர் மட்டும் போட்டிருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு தயிர் கொஞ்சம் ஊற்றிட்டு நல்லா வதக்கிக்கிறணும். எல்லாமே நல்லா வந்து கைவிடாமல் நல்லா வதக்கிக்கிறணும். இல்லைன்னா கீழே அடி பிடிச்சிரும். மட்டனை வந்து நான் தனியாக வேக வச்சுருந்தேன். ஏன்னா நான் வந்து மொத்தமாக ஒரே விசிலாக வைக்க போகிறனால வந்து மட்டன் வேகாது. அதனால நான் தனியாக வந்து வேக வச்சுருந்தேன். மட்டனையும் போட்டு நல்லா வதக்கியாச்சு. அது கொஞ்சம் நல்லா மசாலாவோட மிக்ஸ் ஆகட்டும்னு சொல்லி கொஞ்சம் நேரம் சிம்மில் வச்சுருந்தேன். அதோட மசாலாவோட மிக்ஸ் ஆகி நல்லா மட்டனும் நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நான் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து தேங்காய் பால்லாம் ஊற்றி தான் பண்ணியிருந்தேன். தேங்காய் பால் வந்து ஒன் கப் எடுத்திருந்தேன். அதோட பார்த்தீங்கன்னா மட்டன் வேக வச்ச தண்ணியும் இருந்துச்சு, அதையும் ஒன் கப் எடுத்துக்கிட்டேன். நான் வந்து வீட்டில் உள்ள ரைஸ் பண்ணனால வந்து அது ஃபுல் பாயில் ரைஸ். அதனால் வந்து one is to two ratio தான் நம்ம தண்ணி அளவு எடுத்துக்கணும். இதுவே நம்ம சீரக சம்பா, பச்சரிசி அதெல்லாம் வந்து நம்ம வந்து one is to one point five ratio தான் நம்ம எடுத்துக்கிறணும். அளவு தண்ணிலாம் எல்லாமே ஊற்றின பிறகு நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா கொதிச்சு வரணும். கொதிச்சு வந்த பிறகு தான் நம்ம லெமன் ஜூஸ் ஊற்றணும். நான் லெமன் பார்த்தீங்கன்னா ஒன் அண்ட் ஹாஃப் லெமன் வந்து எடுத்திருக்கேன். முன்னாடியே பார்த்தீங்கன்னா நான் ஹாஃப் அன் ஹவர் வந்து ரைஸை ஊற வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் தண்ணி நல்லா கொதிச்சு வந்தோடனே ரைஸ் வந்து போட்டாச்சு.
ரைஸ் போட்டோடனே ஒரு கொதி வந்தோடனே நம்ம விசில் போட்டுக்கலாம். அதோட நானும் விசில் போட்டுட்டேன். பிரியாணியும் சூப்பராக வந்துருந்துச்சு. அதோட பார்த்தீங்கன்னா தங்கச்சியும் ஸ்வீட் பண்ண ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தா. ஸ்வீட் பார்த்தீங்கன்னா தங்கச்சியாக தான் புதுசாக ட்ரை பண்ணுறாங்க.
ஸ்டார்டிங்லேருந்து வீடியோ பார்த்துருப்பீங்க, அக்கா வந்து வீடியோலாம் வந்து பண்ணியிருக்காங்க. அவங்க ரெசிபீஸ்லாம் வந்து ஷேர் பண்ணிட்டாங்க. நான் வந்து பிரியாணி இருக்குது, சரி கொஞ்சம் வந்து ஸ்பெஷலாக வந்து ஸ்வீட் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் என்னோட மெத்தடில் பார்த்தீங்கன்னா ஸ்வீட் வந்து பண்ணியிருக்கேன். இந்த ஸ்வீட் பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு வச்சு தான் வந்து பண்ண போகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் ஒரு கப் கடலைப்பருப்பை வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து நல்லா வந்து ஊற வச்சுக்கிட்டேன். இது நல்லா வந்து ஊறினதுக்கப்புறம் வந்து நம்ம குக்கரில் போட்டு எப்பயும் போல் பார்த்தீங்கன்னா நல்லா அவிச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப வந்து கரையிற மாதிரிலாம் வந்து வேக வச்சிடறாதீங்க. நல்லா வந்து பயர் மாதிரியே வேகிற மாதிரியே வந்து அந்த ஸ்டேஜில் வந்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வந்து நான் எடுத்துகிட்டு ஒரு தட்டில் வந்து ஆற வச்சுட்டேன். இது ஆறுறதுக்குள்ளேயும் நெடக்கடலை இருக்குது பார்த்தீங்களா, நெடக்கடலை இருக்க தோலெல்லாம் வந்து எடுத்துட்டு மிக்சியில் வந்து ஒரு பல்ஸ் கொடுத்து வந்து எடுத்துட்டேன். ஏன்னா நம்ம இந்த மாதிரி வந்து நம்ம அரைக்கும் போது நம்ம சாப்பிடும் போது அங்கங்கே வந்து தட்டுப்படும், டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வந்து ஒரு கப்பு வந்து கடலைப்பருப்பு எடுத்திருக்கோம். இதுக்கு வந்து ஒரு கப்பு வந்து வெல்லத்தை எடுத்து பாகு மாதிரி வந்து காய்ச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து கம்பி பதம் இதெல்லாம் வந்து தேவை கிடையாது. இது வந்து வேகிறதுக்குள்ளேயும் நம்ம வந்து ஆற வச்சிருக்கோம்ல, இதையுமே வந்து எடுத்து பேஸ்ட் மாதிரி வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இருக்கணும் இந்த மாதிரி. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம பேனில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நம்ம எந்த பேனில் வந்து ரெடி பண்ண போகிறோமோ அந்த பேனில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பருப்பை வந்து வேக வச்சிருப்போம்ல தண்ணி, அந்த தண்ணிலையும் பார்த்தீங்கன்னா அதிகமான வந்து ப்ரோட்டீன்லாம் இருக்குது. ஸோ அதை நம்ம வந்து வேஸ்ட்டாக வந்து கீழே ஊற்றாமல் இந்த பருப்புலேயே வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணோம்னா இந்த மாதிரி வந்து ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி வரும். அப்படியே பார்த்தீங்கன்னா ஸ்டவ்வில் வச்சு நல்லா வந்து கிண்டிக்கிட்டே வாங்க. நல்லா கிண்டினதுக்கப்புறம் நம்ம பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல பாகு, அதையுமே வந்து ஆட் பண்ணியிருக்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் பாகு வந்து ரொம்ப தண்ணியாகவே வந்து காய்ச்சிட்டேன். ரொம்ப தண்ணியாக காய்ச்சினால ரொம்ப பார்த்தீங்கன்னா ஒரு பாயாசம் மாதிரி வந்துருச்சு. நீங்கள் வந்து அளவை வந்து தண்ணி வச்சுக்கோங்க. நான் இன்னைக்கு வந்து அதிகமாகவே தண்ணி வச்சனால பாருங்கள் இப்படி வந்துருச்சு. அதனால் ரொம்ப நேரம் பார்த்தீங்கன்னா ஸ்டவ்வில் வச்சு கிண்டிக்கிட்டு இருக்க மாதிரியே வந்து இருந்துச்சு. நானும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிளறிக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து திக்கான கன்சிஸ்டன்சி வந்துச்சு. இப்போ வந்து இதில் வந்து ஒரு பிஞ்சு வந்து சால்ட்டும் ஒரு ரெண்டு ஏலக்காயை வந்து பிச்சு வந்து போட்டிருக்கேன். நீங்கள் ஏலக்காய் பவுடரும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா வந்து திக்காக ஆகட்டும். எனக்கு பாருங்கள் நல்லா வந்து திக்காக ஆயிருச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு டம்ளர் வந்து காய்ச்சி ஆற வச்சு திக்கான பால் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த பாலில் பார்த்தீங்கன்னா நான் தண்ணியே வந்து ஆட் பண்ணலை. ஏன்னா திக்கான பால் வந்து ஆட் பண்ணும் போது பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வந்து என்ஹான்ஸ் பண்ணும். ஸோ நல்லா பாலே ஆட் பண்ணோடனே தண்ணி ஆகும். திருப்பியும் பார்த்தீங்கன்னா இது வந்து இருக்கணும். திருப்பியும் பார்த்தீங்கன்னா லோ ஃப்ளேமில் வச்சு கிண்டிக்கிட்டே வாங்க. இன்றைக்கி வந்து நான் பேன் வந்து நான்ஸ்டிக் வந்து யூஸ் பண்ணியிருக்கனால எனக்கு வந்து அடி பிடிக்காது. இல்லாட்டி நீங்கள் வந்து கனமான பாத்திரம் வந்து யூஸ் பண்ணுங்கள். அப்போ வந்து நம்மளுக்கு வந்து அடி பிடிக்காமல் வந்து சூப்பராக வந்து வரும். இப்போ பாருங்கள் நல்லா வந்து கிண்டிக்கிட்டே இருக்கப்ப எனக்குமே பார்த்தீங்கன்னா சூப்பராக திக்கான கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா கீ வந்து இன்றைக்கி வந்து ஒரு ஃபிஃப்டி எம்எல் வந்து கீ வந்து எடுத்திருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நெடக்கடலையை வந்து பல்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். அதோட முந்திரி பருப்பும் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அதை ஆட் பண்ணி நல்ல கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்து ஆகட்டும். நீங்கள் வந்து வேணும்னா சாரா பருப்பு, வேறு என்னென்ன நட்ஸு வேணுமோ வந்து அதெல்லாம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நட்ஸை வந்து அதிகமாக சேர்க்கும் போது தான் வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஏன்னா அந்தந்த இடத்துல வந்து நம்ம சாப்பிடும் போது இந்த நட்ஸ் வந்து க பல்லில் படுறப்ப வந்து டேஸ்ட் இன்னுமே வந்து சூப்பராக இருக்கும். அதனால தான் நான் வந்து இன்றைக்கி வந்து நடக்கடலையுமே வந்து பல்ஸ் பண்ணி போட்டிருக்கேன், முழுசாக போடாமல். இப்போ வந்து பாருங்கள், இதில் வந்து நம்ம நெய்யை ஆட் பண்ணியிருக்கோம், முந்திரி பருப்பு, நடக்கடலை இதெல்லாம் வந்து ஆட் பண்ணும் போது நல்லா பார்த்தீங்கன்னா அப்படியே அல்வா பதத்துக்கு வரும். இன்னும் வேணும்னா நீங்கள் வந்து அதிகமாக கூட நெய் வந்து ஆட் பண்ணலாம். நான் இன்னைக்கு வந்து கொஞ்சம் மீடியமாக தான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இன்னும் வந்து நெய் வந்து அதிகமாக ஆட் பண்ணி கிண்டிக்கிட்டே இருக்கும் போது பார்த்தீங்கன்னா நல்லா அல்வா பதத்துக்கு வரும். டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அல்வா டேஸ்ட்லேயே சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா இது நானாக ட்ரை பண்ண ரெசிபி தான். டேஸ்ட் உண்மையிலே பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருந்துச்சு. நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அல்வா மாதிரியே சூப்பராக வந்து இருக்கும். நம்ம வந்து ஒரு கடலைப்பருப்பை வச்சு இந்த மாதிரி அல்வா வந்து பண்ணலாமான்னு சொல்லிட்டு நானுமே நினச்சி பார்க்கல. டேஸ்ட் உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. அதோட ஸ்வீட்டை ஃபைனலாக வந்து ரெடி பண்ணி முடிச்சுட்டு பிள்ளைகளுக்குமே எல்லாருக்குமே வந்து சாப்பாடுமே வந்து வச்சாச்சு. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒன் பாட் ரெசிபி சூப்பரான வந்து பிரியாணி. பிரியாணி பார்த்தீங்கன்னா டேஸ்ட் உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. அதோட பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ண வச்சிருக்க ஸ்வீட்டு ஸ்வீட் பார்த்தீங்கன்னா நினச்சி கூட பார்க்கல இந்த அளவில் டேஸ்ட் வருமானு, அந்த அளவில் சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு. அதோட பார்த்தீங்கன்னா ரைத்தா வச்சுருந்தாங்க. மட்டனில் வந்து மிளகு சீரகப்பொடி போட்டு கிரேவி வந்து சூப்பராக இருந்துச்சு. அதுவுமே வச்சு அன்றைக்கி சூப்பராக வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. நீங்களும் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணிவிட்டு என்னை மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதோட நான் வீடியோவை எண்ட் பண்ணிக்கிறேன். என்னோட வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.